Kovai விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பான அறிவிப்பை முதலமைச்சர் விரைவில் வெளியிடுவார் என்று கோவையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் தெரிவித்தார். விமான நிலைய விரிவாக்க பணி தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் தலைமையில் கோவை விமான நிலையத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த கணபதி ராஜ்குமார், விரைவில் கோவை விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பான நல்ல அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிடுவார் என்று தெரிவித்தார். மேலும் கோவையிலிருந்து சிங்கப்பூருக்கு நேரடியாக தினசரி விமானம் இயக்கப்பட இருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். தொடர்ந்து கோவையிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கான விமான போக்குவரத்து குறித்து அறிவிப்புகள் வரும் என எதிர்பார்ப்பதாகவும் கூறினார்.
அதாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்பவே நாங்கள் இங்கே முதல் கோரிக்கையாக, நாங்கள் வந்து முதல் வாக்குறுதியாக இந்த ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன், அதாவது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றுவதற்கு மிகவும் விரைவான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருந்தோம். இதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இதை சொல்லியிருந்தார். அதற்கேற்றவாறு இப்போ நாங்கள் இங்கே வெற்றி பெற்ற பிறகு முதல் வாக்குறுதி அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் விரிவாக்கத்தை நாங்கள் அந்த அறிவிப்பை மிக விரைவில் எதிர்பார்க்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த அறிவிப்பை வெளியிடுவார் என்று நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. மிக விரைவாக அது நடைபெறும். அடுத்தது சிங்கப்பூர் இது அறிவு இது இப்போ வரப்போகுது, சிங்கப்பூர் ஃப்ளைட்டு தினசரி ஃப்ளைட் வரப்போகுதுன்னு சொல்லி ஏர்போர்ட் டைரக்டர் சொல்லிட்டு இருந்தார். இது வரும், அது வர்றதுக்குள்ளே வந்து இந்த அறிவிப்பு வரும் பொழுது இன்னும் பார்த்திங்கன்னா பல விமான சேவைகள் பல நாடுகளுக்கு வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.